பதிவு செய்யாத காரணமே வந்து எங்களுடைய போனை பற்றி முதலே கைச்சிருப்போம் தானே.
கேக்க எங்க
இளம் தம்பதிகளை பாவில் கொண்டாட தானே வேணும்.
அதானே
கணவர் வேலை பிடார்.
தொண்டடைக்கு அதோட பான் பண்ணி வச்சிருப்பீங்களா?
அதான் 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 மூத்துல அடிக்கணும் என்ன வந்து அதுல
அதுதான் கூடைக்கு தான் காசு போல கிடைக்குது.
நல்லா இருக்குல்ல? ஓ, இந்த கூட மட்டுமே 700 ரூபா பின்னுக்கு விலை இருக்கு.
அது விழாமலா.
இந்த வாங்கியிருக்கணும் போல கிடக்காங்க.
அப்படி போடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நான் அம்மா
நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பழமை போல் எங்களுடைய வீட்டில் நிற்கிறோமே.
அதுதான் சந்திரனுக்கு இன்னும் குரல் எடுபடவே இல்லை. சந்திரனை கதைக்க கதைக்க போய் மகடக்கு எனக்கு
கேமராமேன் சிரிக்கிறாரு, குரலை கேட்டோன்னு சிரிக்கிறேன்.
ஏன் அதுதான் இன்றைய தினம் நாங்கள் அன்றைக்கு ஏன் இதில் நிற்கிறோம்டா, இன்றைக்கு ஒரு குக்கிங் வீடியோ இல்லை, அதனால இதில் நிற்கிறோம். என்ன சந்திரன்?
உண்மைக்குமே நேற்றும் வந்து வீடியோ பதிவு செய்யாத காரணமே வந்து எங்களுடைய போனை பற்றி முதலே கைச்சிருப்போம் தானே. தமையனும் வந்து நேற்று போனை கொண்டு போட்டு எங்கண்ட வீடியோவில் எடுத்து பார்த்தோம், ஒன்றுமே சரி வரையில.
சரி
அப்படியே தான் நேற்றும் வந்து நாங்கள் வீடியோ பதிவு செய்யலை. இன்றைக்கு வந்து திருப்பி அவருடைய போனை,
வாங்கிக்கொண்டு வந்துட்டோம். அப்படி இருந்தும் அவற்றை போனுக்கும் வேற வேற பிரச்சனையா தான் கிடக்கு போல இருக்கு. இல்லை எங்களோட இடம் பிரச்சனையோ இல்லை நல்ல போன் இல்லையோன்னு எனக்கு என்ன தெரியல.
அதாவது வந்து எங்கண்ட ஃபோன்லேருந்து இந்த வீடியோ வந்து இதில் போடுறீங்கள தானே, எங்கண்ட ஏற்றி தானே போடுறோம். அது வந்து கண்டுவாட்டுக்கெல்லாம் ஸ்டக்காக அவளுக்கிட்டு இப்போ ஃபோன் வந்து கண்டுவாட்டு விளம்பரங்கள் எல்லாம் வருது. அப்போ ஒருவேளை இன்றைக்கும் வீடியோ எடுக்கிறோம், போட எலும்போன்னு தெரியலை.
போடையிலும் ஒன்று தெரியல உண்மைக்குமே. ஓ
சிலது இந்த தினமெல்லாம் முடிச்சு தான் வீடியோ வருதோன்னு தெரியாது.
அதுதான் உண்மைக்குமே இன்றைய தினம்.
உண்மையிலேயே
இன்றைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் என்னண்டா சொல்லுங்க நீங்கள்.
காதலர் தினம்
காதலர் தினம். அதாவது லவ்வாட்டி காட்டின எல்லாருக்குமே காதலர் தினம் வாழ்த்துக்களை எங்களோட சார்பாக.
கண்டிப்பாக
உண்மைக்குமே அதுக்காண்டி லவ் பண்ணி கட்டாதாக்களுக்கும் காதலர் தினம் வண்டி இல்லை, வெட்டிங் பண்ணிட்டும் எல்லாரும் நிறைய எல்லாருமே லவ் பண்ணுறேன் தானே. நான் ஒரு ஊர்ல
கல்யாணம் கட்டுறதுக்கு லவ் பண்ணி கட்டலாம், கட்டினா பிறகு லவ் பண்ணி கொண்டிருக்கலாம்.
கட்டினாங்க. அதுதான் உண்மைதான். அப்ப எல்லாருக்குமே அதுக்காண்டி சின்ன பிள்ளைகளுக்கு இல்லை காதலர் தின வாழ்த்துக்கள்.
இன்றைய தினம் லவ்
நாங்க அப்ப இன்றைக்கு இன்றைய தினம் சும்மா நோமலா நான் தான் இன்றைய தினம் செஞ்சிருந்துக்காண்டி என்ன செஞ்சேன்னா
எல்லாம் செஞ்ச நீங்கள் சேனலுக்குள்ளே போய் தான் நாங்கள் எல்லாத்தையுமே காட்டுவோம்.
ஓ மேல நான் கொஞ்சம் கொஞ்சம் மறக்கிறேன் நான் என்ன செய்யறது. அப்ப நாங்கள் இன்றைக்கு அப்ப போவோம் வீடியோக்குள்ள வேலைக்கு. அப்ப நாங்கள் எங்களோட வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா
நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி. நாங்கள் இப்ப வீடியோக்குள்ள வந்துட்டோம். உண்மைக்குமே பாத்தீங்கன்னா நாங்கள் உண்மைக்குமே போன முறையும் பார்த்துருப்பீங்க, எல்லாரோடையும் சேர்ந்து நாங்கள் கேக்கெல்லாம் பட்டி நாங்கள் இன்றைய தினம் அப்படி ஒன்றும் இல்லை, சும்மா நோமலா கொஞ்சம் பேரோட மட்டுமே.
கொஞ்சம் பேர் என்ன சின்ன சின்ன எங்களோட
பெரிய ஒரு ஆளோட கேக் வெட்ட போறோம். அதுவும் இன்றைய தினம் நானே என் கையால செந்திரனுக்கு என்ன செஞ்சேனா,
அதாவது வந்து அம்முடைய கையாலேயே அம்மு பழையினபடியா கேக் கொண்டு செஞ்சவன் வந்து
கேக்ஸ் எப்படி இருக்குன்ட்டு வந்து பாருங்க. Happy Valentine's Day. எப்படி இருக்கு கேக்கு? மடியா இருக்கு, நல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா கேக்கு?
வடிவா இருந்தா அவங்க கொமெண்ட்ஸில் சொல்லி இருந்தா கேக் எப்படி இருக்குன்னு.
நாங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கோண்டு
எனக்கு பிடிச்சிருக்கு, சாப்பிட்டு பார்த்து தான் நான் சொல்லுவேன்.
பாத்தீங்களா? சாப்பிட்டு பார்த்தா தானே கேக் சொல்லுவது.
கன நேரம் கதைக்க வைக்க எங்க என்ன
அவ என்ன செய்யறது உங்களை? சரி, நாங்கள் கேட்க வெட்டுவோமே. உண்மைக்குமே அந்த ஸ்ப்ரே முழுக்க ஒன்றுமே வேணாம், சும்மா நார்மலாவே கேட்க வெட்டுவோம். என்ன
பிறந்த நாளையில தானே லவ் தானே அவளை வாங்குவோம்னா எதிர்பார்த்து கொண்டு இருந்தாங்க, வாங்கியில பெரிய ஒரு இதோட இருந்ததெல்லாம் எனக்கு பெருத்தவனுடைய வேலைகளுக்கு முறையில் வேலை வந்த வேலையும் செய்கிறேல வீட்டை படுத்துருக்கிறேன்.
மறந்துட்டு வேற ஒரு இடம் போறதும் இல்லை என்றும் சரியான காலம் உண்மைக்குமே.
இன்றைக்கும் உண்மைக்குமே லவ் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் பீச் வழங்க எங்கெல்லாம் போகிறோம். நாங்கள் இந்த முறை ஒரு இடமே போயில்லை, வீட்டிலான்னு இருக்க வேண்டாம். உண்மையை துண்டா என்னால் இயலாது. மதியத்துல நித்திரேன் நான்.
அதாவது சந்திரன் நல்ல நித்திரை கேக்கெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் சந்திரனுக்கே தெரியும். அவ்வளோ அவ்வளோ சந்திரன் நித்திரை. மற்ற சந்திரனுக்கு ஒரே சத்தியாலும் இருமலும், காய்ச்சல் இல்லை, மற்றது எல்லாம் இருக்கு. தடிமல் இருமல் இந்த மாதிரி.
என்ன நெஞ்சு சளின்றபடியே நெஞ்சு அடைக்கிற மாதிரி ஒரே சளி இது.
ஓ அதானே என்ன? சரி கேட்க வெட்டுவோம்.
கேட்கப்பட்டு ஒன்றாங்க
என்ன
வா
ஹாப்பி
ஹாப்பி பர்த்டே யாருக்கு?
Happy birthday to you.
இங்கேச்சா திருப்பி ஏன் கொஞ்சம் பெருசா வெட்டலாம் தான் சந்திரன் கேக்கு.
Happy birthday, Louis.
இல்லை கணவர் நிற்கணும் இல்லை சாப்பிட முடிச்சுட்டு
அவ்வளவு இருக்கா இந்த கேக்குல ஒரு விருப்பம். சரி
இல்லையாமோ இதல்லோ ஒரு இப்போ நீங்கள் வெடி அடிக்கலாம நான் அப்புறம் பலியால் இருக்க வேண்டி வந்துடும்.
ஆடையா
கணக்க திண்ணில ஒரு சத்தி வேறு, தண்ணி குடிக்க சத்தி வேறு.
சரி இந்தாங்க நீங்க சாப்பிட பாருங்க. கேக்கு சேர்த்துக்கணும்.
நீங்கள் சாப்பிடலாமே கணக்க. நான் எனக்கு நினைச்சு கொஞ்சமாக பிச்சு வச்சிருந்தேன். உண்மைக்குமே கேக் வேறு லெவலில் செய்ய பழகிட்டாம.
நல்லா இருக்குண்ணே. இப்போ வந்து உரல் வந்துச்சு உங்களுக்கு வழியால வருதுண்ணே. சரியா
வாங்க சசியா வாங்க, கேட்க தீர்த்து வாங்க பிள்ளைக்கு.
அப்ப வாங்க கேக் தீத்த வாங்க நீங்கள். வாங்க.
வா
இவ்வளோ பேரோட தான் நாங்கள் கேக் வெட்டுவோம். மாக்கள் பார்த்தீங்களா கேக் வெட்டுறாங்களே.
இங்கே எதுக்கு இல்லை நான் வாரேன்னு யோசிச்சு கொண்டு
இந்தா போங்க போங்க செந்துமா.
காணையில் தான்
தூக்க போடுறாடா. அவங்க கேட்க வட்டி விடுங்க.
ஐயோ கை நோவுது.
நானும் சசியா வட்டி உனக்கு ஓப்பரா ஆகுமன்னு நான் என் வீட்டை
கொட்டு கேட்கல் அது கெட்டாது.
சச்சின் தீத்தலாம் தானே தீர்த்தது என்ன தானே சாப்பிடுவேன்.
இந்த
கையை கட்டி
Thank you.
எங்க
சசி எப்படி இருக்கான்னு சொல்லுங்க கேட்க.
கடையில பண்ண கேக் மாதிரியே அப்படி சொப்டா கிடக்கு.
அப்படி சச்சின் விளையாண்டு
உண்மையாவா? பாத்தீங்களா சசியா சொன்னாங்களா உங்களுக்கு?
எப்படி கேக்கு தசின்?
சொப்டா கிடக்கு.
சொஃப்டா கிடக்கா வந்தா இதுக்கானே நீ இன்னொரு காஜா
தசின் எப்படி இருக்கு கேக்கு?
சூப்பரா கிடக்கு. உண்மையா சூப்பரா கிடக்கும். சரியா
நல்லா வரல உள்ள இருக்கும்.
ஏன் வந்த நீங்கள்?
இன்றைக்கு என்ன
கேக் மாட்டாரா?
கேட்க மாட்டதா?
இன்றைக்கு என்ன இன்றைக்கு என்ன இன்றைக்கு
ஏன் என்ன விசேஷம்?
கேக் மாட்டேன் உங்களுக்கு.
எங்களுக்கு கேக்கு வேண்டாம்.
இதெல்லாம் ஃபர்ஸ்ட் என்னது காதலர் தினம் சொல்லுங்க.
உன் அம்மா பிள்ளை அப்பாக்கு நான் வாங்கி வச்சுக்காரு.
ஏன் வந்து நீங்கள் காதலர்
இங்கே பிள்ளை அம்மா பிள்ளை அப்பாக்கு நான் வாங்கி வச்சுக்காவ.
நீ வாங்கினியா?
சொல்லுங்க.
நான் வாங்கி நீயோ
வாங்கி வச்சிருக்கிறான்னு சொல்லுங்க. என்ன வாங்கி வச்சிருக்கிறா?
என்ன வாங்கி வச்சுக்கோ?
உடுப்பு.
வேற வேற
சூப்பர். என்ன வேற?
ஷர்ட்டு.
வேற
நீங்க
வேற
இவ்வளவு தான்.
தண்டத்தூள் காட்டில போல எனக்கு காட்டி நான் பறிச்சுட்டு சாப்பிட்டுருவாரு.
சரியா அவனுக்கு போடுவாங்க. சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
சந்தோஷம் வந்ததுக்கு என்ன?
சரி அச்சா
ஆ கொஞ்சம் விடுங்க.
ஓய்.
தெரியும் கொஞ்சம் என்ன தெரியா அதை கேட்க முடியும் வரையும் தான் இந்த ஆட்டம்.
ஆ சரி.
சரி, அடுத்த பெரிய மனுஷனை கூப்பிடுவோம். வாங்க வாங்க. எங்க போட்டு வாரீங்க?
விளையாடிட்டு
சரி, ஏன் வந்த நீங்க?
கேக் வெட்டுறது தான் நீங்களாம் கூப்பிட்டு.
தெரியும் என்ன இங்கே உங்களுக்கு தீட்ட மாட்டோம், உங்களுக்கு தான் கொஞ்சம் சின்ன நடந்துட்டுங்க. என்ன
என்ன புத்தி விளையாடுறாங்க?
இதோட சேர்ந்து தொண்டை ஃபுல்லா அடைச்சு
கிடக்க மாட்டேன்.
சந்தோஷத்துக்கு தீத்துங்க,
ஓ சந்தோஷத்துக்கு என்ன பெரிய துண்டு சின்ன துண்டு?
பெருசா தீத்துங்க. சாப்பிட பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லடும் எனக்கு. ஏன் பேசுறீங்க? எப்படி இருக்கு கேட்கன்னு சாப்பிட சொல்லுங்க. அப்பா நிறைய நாளைக்கு அப்புறம் வாராரு என்ன? நாங்களாம் நாளை கூப்பிடுறீங்க.
இவ்வளோ நாள் தலைமறைவு
எங்க போனாலும் தெரியும்.
பாருங்க. சாப்பிடட்டு முடுங்க, சாப்பிட சொல்லு.
சரி,
அப்படி இருக்கு என்ன நெஞ்சடிக்குது?
நல்லா இருக்கும்.
உண்மையா எப்படி இருக்கு? நல்ல பஞ்சம் அவிஞ்சிருக்கும்.
நீங்க செய்தது அதிசயமா இருக்கு இன்றைக்கு.
ஏன் அவ்வளவு நல்லா இருக்கு?
முதல்ல செய்த நீங்கள் நான் இருக்க விட்டேன்.
அப்ப என்ன அப்ப என்ன சொன்ன காணி சாப்பிட்டு போட்டு வாங்க.
சொன்னா காண்டேன. சரி போங்க.
பாய்.
சரி, அடுத்ததா சித்துறது.
அடுத்ததான் லவ்வர்ஸ் டே கொண்டாடுறவா.
வாங்க வாங்க வாங்க, தனியா வாங்க, வெக்கப்படாம
வாங்க, உங்க நகர் வேலைக்கு போட்டார். வாங்க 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 வரா.
வெக்கப்படாம.
நாளைக்கு கிட்டு ஒன்றும் பண்ண
உங்களுக்கு நான் தரோம்.
இல்லாட்டியும் கூட அவற்றை கிஃப்ட் இருந்தாலும் பரவாயில்ல.
சி அது தரையே மாட்டேன் நான்.
என்ன வாங்கி வச்சிங்க உண்மையிலேயே?
அது சொல்லக்கூடாது இல்லை அவர் வீடியோ
உங்கள் பிள்ளைகள் எல்லாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் கண்டோசம் மட்டும்தான் சொல்லல.
இல்லை, அது சும்மா சொன்னோம்.
என்ன இல்லை, நானும் பார்த்துட்டேன், ஷர்ட் எடுத்து வச்சுக்கிங்க.
நான் வேற கிஃப்ட்.
அவருமே பார்த்து விட்டு. ஆனா உண்மையா லவ்வர்ஸ் டே கொண்டாடுற நீங்களும்
என்ன
ஆ ஓ அப்ப என்ன நாங்கள் இந்த லவ் ஃபர்ஸ்ட் நாங்கள் எனக்கு எங்களுக்கு
நீங்களும் கேக்க என்ன
இளம் தம்பதிகளை பாவில் கொண்டாட தானே வேணும்.
அதானே
ஆனால் அவர் வேலை இப்படியார். அவர் தண்டை லோசையை கொண்டாடுறார் மெக்கானிக் கடையில்.
கொஞ்சம் கொஞ்சம்
அவர் இரவெல்லாம் கேக்கு கொண்டாடுற வினம் உண்மைக்குமே
அவர் மெக்கானிக் கடை அவர் தானே கட்டிட்டு.
இல்ல
வேற வந்துட வேண்டியது.
என்ன அவர் நேற்று என்ன வாங்கி இந்த ஒரு இல்லாட்டி இன்றைக்கு தானே
இந்த
இந்த நாங்கள் அந்த தான் கொண்டாடுறோம், முதல் நாள் கொண்டாடுறோம்.
உங்களுக்கு தெரியும், இல்லை வாங்கி கொண்டு வருவார் நம்பிக்கை இருக்கு.
ஓ ஓ
ஏண்டா ஒவ்வொரு வருஷம் இல்லை வாங்கிக்கொண்டு வர
என்ன வாங்கிட்டாரு? ரோசா பூ
சரி, அது விழா கொண்ட கிஃப்ட்
அவர் கிஃப்ட்டுகளும்
இவ்வளோ ஒன்று அப்படி 20,000 30,000 அப்படி
அவ்வளோத்துக்கு
அவரால் முடிஞ்சதுக்கு அவருக்கு பெரிய தொகைக்கு வாங்கி வருவாரா?
என்னால் முடிஞ்சதை அவர் செய்வார், என்னால் முடிஞ்சதை நான் அவருக்கு செய்வேன், அவரால் முடிஞ்சதை அவர் எனக்கு செய்வார்.
உங்களால் முடிஞ்ச என்ன செஞ்சீங்க? ஒரு ஷர்ட்டும்
அந்த ஷர்ட்டே என்ன வெளியே நினைக்கிறீங்க, நாம சொல்றீங்க அவருக்கு தெரியும்.
பிள்ளைகளுக்கு தெரியாம ஒளிச்சு வச்சுக்க கண்டோசு.
நீங்க சொல்லியா அவங்கள எடுக்க விட போறீங்க. ஆனா உண்மைக்குமே அவன் எடுத்த உடுப்பு எல்லாமே விலை கூட எங்கடா கிஃப்ட் காட்டி அவர்கிட்ட விலை கூட சொல்லாம நாங்க
உண்மைக்குமே நீங்கள் அந்த இதயங்கள் விழுந்த டி ஷர்ட் ஒன்று எடுத்து போடுவீங்க.
அப்படி சொல்லு
கப்பிள் டிஷர்ட் அவர் நின்றா தானே நாங்க போட்டு கொண்டு திரிகிறதுக்கு என்ன?
யாரால போடுறது என்ன
அவர் அங்கே பைக்குக்கு ஒரு டி ஷர்ட்டு, எனக்கு ஒரு டி ஷர்ட்டு போட்டு கொண்டு நிற்கிறார் போல.
அது. ஆனா பாருங்க, அவர் இவ்வளவு லவ்வர்ஸ் வேண்டும் யாருக்காண்டு உழைக்கிறாரு என்னங்க எல்லாம் உங்களுக்கு.
அதுதான்
இன்றைக்கு அந்த காசு அணியாக போகக்கூடாது. வேலையா நின்றா டிஷர்ட்டுக்கு ஒரு காசு கிட்டு, அதை விட இன்றைக்கு போனா கிட்டும் வாங்கி காசு கிடக்குங்க.
இல்ல, அப்படி இல்ல. இப்ப நாங்க இன்றைய கொண்டா நாளைக்கு அடுத்த நாள் நாங்கள் தெரியாது, ஞாயிற்றுக்கிழமை தானே.
ஓ
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படி இல்லாட்டி நீங்கள் மச்சம் தின்ன மாட்டீங்களா?
எங்களுக்கு சாப்பாடு மச்சம் வேண்டியது தேவையில்லை.
ஓ சும்மா அங்கேயும் போனாக்கான
சும்மா அங்கேயே போனா தெரியும், சுத்தி பார்த்தா தெரியும் எங்களுக்கு இடத்தேனே.
கோயிலுக்கு போயிடுவார், விடிய கோயிலுக்கு போயிடுவார், மதியத்துக்கு புறம் போவீங்களேங்க என்னாலும்
அது பிரச்சனை. பின்ன இதெல்லாம் தெரியணும் வெயில் ஆறு நம்புறோம்.
அதுதான்.
சரி, நம்புறேன் வீட்டு
ஓ கொண்டு வாங்க
போடுவா.
உங்களுக்கு சொல்லணுமே.
சந்தோஷம்.
கேட்க பற்றி ஒன்றும் சொல்லி வாக்கு அப்பா அந்த மனமில்லை சந்தோஷப்படணும். கேட்க பற்றி
உண்மையில கேக்கு நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு, உண்மையா சூப்பரா இருக்கு, உண்மையா நல்லா இருக்குது கேக், உண்மையா நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு உண்மையா தான் கேட்கறது பார்க்க எனக்கு தெரியுது உண்மைக்குமே நல்லா வந்திருக்கண்டு, நல்லா இருக்குண்டு.
எப்படி வந்திருக்கு
உண்மையா நல்லா இருக்கு.
கொஞ்சம் தொண்டை அடைச்சாலும் கதை கூடாது இல்லை நாளுக்கு
இது வந்து உண்மையிலே அவன்ல அந்த அந்த இது ஒன்று உங்கள்ட்ட இல்லை தான்
கதை இன்னும் கூடுது சந்திரனுக்கு.
என்னத்துல
பேக்கரியில் கொடுத்து தான் அவிச்சவா
உண்மைக்குமே அவன்
என்ன சந்திரன் அதுக்கு முதல் சந்திரன்.
பேர் தெரியாது.
உண்மைக்குமே அவன் என்னட்ட இல்லை. நான் அப்ப விட்டால் செடியெல்லாம் நான் விற்கிறான் இப்போ இந்த பழுதா போயிருமோன்னுட்டு ஒரு பயத்துல கொண்டு பேக்கரில் கொடுத்து தான் பேக் பண்ணினான். பேக் பண்ணி தரதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு
இந்த தட்டு இன்றைக்கு ஒரு கேக்குக்கு, இந்த தட்டு அதே தட்டு இன்றைக்கு ஒரு கேக்குக்கு.
தட்டுக்கணும் தான் இல்லைன்னா எங்களுக்கு தானே.
சரி, நீங்க ரெண்டு பேரும் கதைச்சு உங்களோட கிட்டுவோட காட்டுங்க, நாங்க கொஞ்சம்.
ஓ ஓ சந்தோஷம் வந்துடட்டா
ஏன் இப்படி சொல்லிட்டு போறீங்க? காட்ட சொல்லி அவ்வளோ பார்க்குற கூட ஆர்வம்
ஆர்வம் என்ன? சரி அடுத்து என்ன செய்ய போறீங்க?
இட்டுல தாங்க.
இது என்ன இது தேவலாக்கா? இப்போ தந்தா தான் நானும் வாங்கி சந்தோஷப்படுவேன்.
இந்தாங்க இந்தாங்க கிஃப்ட்.
தான் வேலையை தான். இது என்ன சுடுதண்ணி போகுது?
உங்களோட அப்பாவுக்கு.
இல்லாட்டி சுடுதண்ணி கேட்டு இல்லை இதுக்குள்ள எனக்கு.
இந்தாங்க.
பாமோ வெடிக்காது, பயமா கிடக்கு. கிரைண்டர் என்னங்கிற இதுக்கு
முகத்துல அடிக்க போற பஞ்சு பேக்.
கதைக்கிறீங்களோ? நான் அவ்வளோ அகுரலாடு வச்சு.
தொண்டை அடைக்காதபடி பான் பண்ணி வச்சிருப்பீங்களா சந்திரன்?
அதான் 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 முகத்துல அடிக்கும் என்ன வந்து அதுல என்ன கிளவுஸ் என்ன?
அதுதான். வாவ், நான் எதிர்பார்த்த நீங்கள் சொல்லணும்.
ஏன் கொஞ்சம் கூட கேட்கிறேன்
என்னது அந்த லவ்வர்ஸ் என்னது அடிச்சபடி வாங்கி கிடக்கா?
வாங்கி கிடக்கல.
அப்ப தந்தது.
இது உண்மைக்குமே எங்களுக்கு ஃப்ரீயா வந்தது. நாங்க உண்மைக்கும் கிஃப்ட் வாங்கினா.
கிஃப்ட் வாங்கின ஃப்ரீயே.
ஓ இங்க பாருங்க லவ்ஜா, இங்க என்று உங்கள் ஆதரவுக்கு நாம் இங்க பாருங்க, இந்த கிஃப்ட் ஆளுங்களுக்கு தந்த வேணும் மாதிரி
விலை கூடின கிஃப்ட் என்ன
அப்ப என்னதை தந்த நீங்கள் எனக்கு?
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இது ஃப்ரீயா வந்து நீங்கள் இல்லை வச்சிருக்கணும்.
சரி, நீங்க உங்களுக்கு வாங்க போய் தானே ஃப்ரீயா தந்த
ஆமா, நீங்கள் செஞ்சது போலையா? இது எனக்கு தர தேவையில்லை.
தெரியுது.
நீங்கள்
இப்படி நீங்க செய்வீங்கன்னு தெரிஞ்சா அந்த நான் பாவான்னு சொன்னீங்கல்ல, அதான் வந்த பிரச்சனை.
இல்லை, நீங்கள் அத்தனை எதிர்பார்த்துருப்பீங்க.
நான் அப்படி எதிர்பார்க்கவே இல்லை. இந்தாங்க, இது செந்திராண்டா உண்மையா பாதுகாப்புக்கு முக்கியமானது ஒன்றுதான் இங்க வந்தேன்.
சந்திரன், எதுக்கு சொல்லாதீங்க,
அப்ப என்ன கிளவுஸ் தான்.
அப்ப நான் நினைக்கிறேன் லில்லர் கிரைண்டர் நம்ம இங்கே வச்சாலும்
விழுந்தா உடையாதபடி.
இல்ல இருக்கிற உங்களோட பாதுகாப்புக்கோ
சந்திரன் நீங்க விழுந்தால் உடையாதபடி,
அப்படி போலாங்க.
நான் விழுந்தாவும்
ஓ காயங்கள் ஏற்படாதபடி, காயங்கள் ஏற்படாத சந்திரனுக்கு.
பார்த்து மெதுவா மெதுவா.
ஹெல்ப் பண்ணட்டேன்
இல்லை இல்லை
வேண்டாமா?
அந்த வகையில்
ஆமா, நீங்கள் பாய்ஸ் இந்தியா அடுத்து நீங்க பாய்ஸ் இந்தியோ?
இல்ல இல்ல, அவருக்கு பிடிச்சது.
அதைத்தான் கேட்கிறேன், பாய்ஸ் இந்தியோ?
என்ன நான் அது குடிப்போம்.
அதான் நீங்க சொல்லுங்க.
நான் கவுட்டி கிடக்கு வேணும் யாரும் உரிக்கக்கூடாது, வேலை கிரிக்கக்கூடாது. எனக்கு ஹெல்ப் செய்கிறீங்களா வேலை குறிக்கணும்னு?
உரிக்கிறா பாக்க இல்ல பஞ்சு கூடாது.
ஒரு ஆர்வமா இருக்கு. என்ன இருக்குது?
இந்துக்கியோ
இது கொஞ்சம் பெரிய விலை கூடினதான் வச்சிருப்பீங்க போல இருக்கு. ஒரு 10,000 20,000
ஹெல்மெட் தான்.
ஹெல்மெட் வாங்கி கொடுத்துருக்கேன். விழுந்தா உடையக்கூடாது, நான் பண்டை உடையக்கூடாது.
உண்மைக்கு சந்திரன் ஹெல்மெட் உடைஞ்சிட்டு கண்டிப்பா. அப்ப அதுக்கான தான் நம்ம இங்க வந்தேன்.
என்ன வாங்கினா பிரியோசனமாக வாங்கியிருக்கிறேன். நாளை அந்த உங்களுக்கு தேவைப்படும்.
ஏன் தெரியுமா? உண்மைக்குமே கிஃப்ட் வாங்கினா உண்மைக்குமே அது வீட்டான் இருக்க போதும். அதோட என்னடா நிறைய கிஃப்ட் இருக்குது. அவ எது சந்திரன் இல்லையான்னு யோசிச்சு பார்த்தேன். ஹெல்மெட் தான் உண்மைக்குமே அவர்கிட்ட இல்லை. அப்ப அதனால ஹெல்மெட் வாங்கினா அதுக்குள்ளே எங்கடா கிண்ணம் உண்டு.
பிரியோசனமாக வாங்கியிருக்காவா?
அதுக்குள்ளே வந்துருக்கோம்.
உங்க பிரியோசனம் இல்ல உண்டுமாங்க.
எங்களை மாதிரி பிரியோசனமாக ஒன்றும் இல்லை. அது இதுக்கு நீங்கள் வேணுமுண்டு பிரியோசனமான அந்த பிரியோசனமாக பொருள்.
ம்
இது கத்திரிக்காய்லாம் தேவை.
கொஞ்சம் கஷ்டப்படுறாரு நானே கத்தி
என்ன கத்தியோ கேக்கு புல்லா கத்தியில சசி அந்த கத்திரிக்கோலை எடுத்தாங்க.
கத்திரிக்காய் எடுத்து தானே.
சசி எடுத்து தருவாவா கத்திரிக்கோலை?
இங்க எனக்கு உரிக்கிறது
குடிக்கிற இடக்குன்னு இல்லையே.
என்னட்டே இருக்கு.
குச்சிதாரோ
குடிங்க
ரெண்டு பேரும் முறிக்கிற கடையில ஏறவாயிரும்.
கத்தியாமோ ரைட் சரி உரிச்சா
ஓய் இல்லையே. சரி
நான் சரி இதுவா சும்மா திறந்துருக்கலாம் போல.
உங்களை நான் பிச்சிருக்கலாம் போலாங்கிற.
தலைகளை வச்சிருக்கு.
வா
ஓம் நல்ல பெருசு
சந்திரனுக்கு சிவப்பு கலர் தான் பிடிக்கும்.
புது மாடல்.
வேற லெவலில் இருக்கா?
போட்டு கொண்டு கேட்க விட்டுங்க மிச்சத்தை பாருங்க.
இப்படியோ இப்படி போட்டு கொண்டு கேட்டு இப்படி ஆ மடியா கிடக்கு.
ஓ போட்டு போட்டு கொண்டு ஓ
உண்மையா அம்மு நாளாக அந்த பிரியோசனம் படணும் முண்டாக்காண்டி எடுத்திருக்காவா ஹெல்மெட்டா? வேற லெவலில் இருக்காம்மா.
இதுக்குள்ள என்னோண்டு இருக்குன்னு சொன்னீங்க.
வேற ஒன்றும் இல்லை.
பார்க்க போகிறோம் கிடக்குது. இது என்ன ஹெல்மெட் கடையிலேயே எல்லாம் பேக் பண்ணி தந்தவங்களோ இல்லாட்டி
சரி
ஓ கொடுத்து பேக் பண்ணுங்க.
கொடுத்து பேக் பண்ணி நீங்கள் அதான் பார்த்தேன். இந்த ஜாமான்ல வேற இல்லை அதுக்கு இல்லை.
பாத்தீங்களா ஒரு கதை உங்களுக்கு.
அம்முக்கு ஒரு நாள் மாட்டிக்கிறேன். சாட்டை சாட்டை வாங்கிக்கிறதுக்கு அம்மு.
ஏன் நீங்க தடவை கொண்டே இருக்கிறீங்களா?
அதாவது இந்த வெளி
இன்றைக்கு
காண மாட்டேன் உங்களுக்கு.
காணாத அம்மு இங்கே
காணாது.
இல்ல நான் கேட்டேன், அவர் சின்ன சைஸ்ல தாங்க மாட்டோம், சின்ன சைஸ்ல வந்து
இல்லை. ஏன் நீங்கள் அப்படி கேட்டு நீங்கள் சின்ன சைஸ்ல இதை கொடுத்து மாற்றணும்.
சும்மா தான் நான் அந்த அண்ணா சொன்னேன். சரி நாங்க மாத்துவோம். அவர் தான் சொன்னார் காணுமான்னு. அப்போ நானும் யோசிச்சேன்னா அவர் சொன்னார் இல்ல தங்கச்சி அளவுண்டு. அப்ப நான் சரி என்ன வாங்கி வந்துட்டேன்.
இல்லை சின்ன சைஸ் இல்லை, நான் வெளிட்டுன்ற பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து பெரிய சைஸ்.
இல்ல சும்மா சொன்னேன், சின்ன சைஸ்ல என்ன கேட்கறது மனசுல அவர் தான் தந்தேன்.
ஸோ இங்கே ரெண்டு சாக்லேட் ஃபர்ஸ்ட் டே என்ன சாக்லேட் தரணும்
50 ரூபா கண்டு செய்யணும்.
செந்து வாங்கி கொடுக்கல உண்டு.
இதுதான் சந்திரனுக்கு பிடிச்சது.
செந்திரண்ட கிஃப்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓ செந்திரண்ட கிஃப்டை பார்த்தீங்கன்னா வந்து
எனக்கு அந்த பழக்கங்கள் இல்லை. எல்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
மயங்கிறீங்கள்.
எல்லாம் வேறு மாறின அப்புறம் சாப்பிடுவோம். கவனமாக எனக்காண்டி வைக்கணும் இதெல்லாம் எனக்கு.
உங்களுக்கு அந்த எல்லாம் கூட ஹெல்மெட் கொடுத்து நான் எடுக்க மாட்டேன், பெல்ட்டும் அதேமாதிரி நான் எடுக்க மாட்டேன்னு யோசிக்காங்க.
போனா போனா எல்லாம் தான் இப்போ ஒன்று மட்டும் நீங்கள்
சரி சரி இதெல்லாம் பார்த்தாச்சு.
அதான் வாங்கல போல இருக்கு, அதான் ஓட போறானே.
நீ செந்திரண்ட கிஃப்டை காட்டுங்க.
அப்படி போலாங்க.
அம்முண்டியை பார்த்தாச்சு, நீ செந்திரண்ட கிஃப்டை நான் பார்த்துட்டு போறேன்.
சந்திரன் கிஃப்டே வாங்க இல்ல, அதுக்கு நினைக்கிறீங்களா எல்லாரும்?
ஓ
சும்மா
சிஸ்
காலில் விழுந்து மன்னிப்பு கேட்போம். ஒன்று வாங்கி தராது உங்களுக்கு.
ஓ அவர்ந்த கிஃப்டை பாப்பம்.
இங்கே வாங்க.
அவர்கிட்ட பேச
மூடுபட்டு தெரியுது.
ஸ்பெஷல் your லட்சம்.
நாட்டை கூட களவுக்கு போயிட்டீங்களா?
நானே தானே எடுத்து தரேன்.
கடைசியில என்ன கூட இருக்கு போல இருக்கு. தெரியுதா அப்படியே?
இது 5000 ரூபா வருமா?
ஹேண்ட்பேக்.
20,000 கடைசியா.
இதுக்குள்ள ஒன்றும் பைக்கே இல்லை.
ஒண்ணுமே பாப்போம் எதுக்கும் இருக்கா?
ஒன்றும் பைக்கே இல்லை. இல்லை இல்லை, ஒன்றும் பைக்கே இல்லை.
தெரியுது பார்க்கவே. நான் புதுசு வந்து இது துண்டோட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
என்ன
அது பெல்ட் துண்டு.
வடிவான கலர்.
இந்த கலர் இல்ல தானே?
நீல கலர் பிடிக்குமா?
ஓ, இங்க பாருங்க, இப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம்,
இப்படியும் போட்டு கொண்டு போடலாம்.
இப்படியும் போடலாம். அப்ப மூட்டை தான் போடலாம் இந்த இதை. என்ன தேங்க்ஸா? நீங்க இதுக்கு தான் எதிர்பார்த்தீங்க. வா, இப்படிதான் வேலை சொன்னீங்க.
என்ன புது புதுசு
செருப்பு
செருப்பு அடிக்க
லோபஸ்டே முடி அடிக்கிறேன்.
லவர்ஸ் டைம் முட்டை அடிக்காம லவர்ஸ் டே அடிச்சு.
செருப்பு
மினுங்குது.
செருப்பு நம்பினுங்க புதுசா
மினுங்கல் போட்டுருக்கணும்.
நாளைக்கு கடன் காசு எல்லாருக்கும் கொடுக்கணும். நம்மட வாங்கிட்டு வாங்கும்.
ஹேண்ட்பேக் இதுக்கு ஏற்ற கலர்.
இதுக்கு ஏற்ற கலர் தானே.
கௌதம் மூலம் ரசிச்சிருக்காங்க ஹேண்ட்பேக் இதுக்கு இந்த கலர்.
அது நல்லா இருக்கு உண்மைக்குமே நல்ல கலர். எந்த கலர் எடுத்த நீங்க? இல்ல அது செருப்பு எடுத்துன்னு வந்துட்டீங்களா?
இப்போ பொம்பளை அதில் போன பறிச்சு நான் காலில் விழுந்து
காதுல நினைச்சேன். நல்லா இருக்கு உண்மையாவே சந்தோஷமா பிடிச்சிருக்கு. நான் இது கவனமா வைங்க.
அடுத்து என்னது?
உண்மைக்குமே இதுக்கு தான் சொல்லணும். வா, உண்மைக்குமே பிடிச்ச பொம்மை குட்டி.
டெடி.
அது நல்லா இருக்கு தெரியுமா? நல்ல பொல்ல கலர் பொம்மை குட்டி.
டெடி ஆனா ஊத்த பிராண்டா டெடி.
இல்லை, அது பொழுது மிக்கா விட்டா அப்படியே கிடக்கும்.
வச்சிருக்கோம்.
எல்லா கிஃப்ட்டும் அப்படித்தான். எல்லாம் பேக் பண்ணி உடைக்காம தான் வச்சிருக்கிறோம். ஒரு நாளைக்கு அந்த கிஃப்ட் எல்லாத்தையும் காட்டுன்னு பாருங்க. Thank you, welcome.
Thank you சொல்லக்கூடாது நீங்க.
நீங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க.
ஆமா, இதுக்கு தான் சம்பவமே இருக்கு.
உங்களோட கஷ்டம்
சொல்லக்கூடாது சு. ஓ, இது வந்து கிட்ட பாருங்க. உண்மையா இதுக்காடியே thanks சொன்னா காலையில எல்லாம் உண்மைக்கு பாருங்க இப்படி இருக்குண்டு.
டப்பு
ஆச்சா இருக்கா கௌதம்?
தட்டு.
உடைக்கவே மாட்டேன்.
ஆ
என்ன சொன்ன மருந்து மறைக்க சாப்பிடுவோம் என்ன?
வெறுத்த மாதிரி சாப்பிடுங்க நீங்க.
அப்படி சொல்லக்கூடாது, நான் உடைச்சு
இது உங்களுக்கு தந்த கிஃப்ட், நீங்களே உடைச்சு பாரு.
அப்ப இதுல நீங்க சாப்பிடக்கூடாது.
இதில் நான் சாப்பிடக்கூடாது.
ஆனா செந்திர முதல்ல இப்படி ஒரு கூட வாங்கி தந்தவர்.
ஓ, அது மோன லவ்
போன அளவு பாத்தீங்க, சந்தோஷம் கொடுத்து நினைவு இருக்கு.
இல்லாட்டிக்கு அப்பதான்.
உங்களுக்கு வர்றதோ சரி. ஆனா இந்த கூடையில தாங்க நம்ம வைக்கணும்.
ஓ, அந்த
என்னத்துக்கு
நல்ல வடிவு.
பிக்னிக்கு போறதுக்கு.
பிக்னிக் எங்க
அம்மா ரோசா பூவும் இருக்கு.
ஒரு ரோசா பூ நான் தான் கொடுக்கணும்.
கொடுங்க சேர்ந்து முட்டை காலில் இருந்து
முட்டுக்கால இருந்தா தான் வாங்குவேன்.
முட்டு காலில் எல்லாம் இருக்கீங்க.
இல்ல இல்லாட்டி வாங்கி இல்லாட்டி வாங்கவே மாட்டேன்.
சேர்ந்து கொடுங்க கொடுங்க சேர்ந்து வாடியா.
சரியா? ஐயோ இருக்க உண்மையில ஆமா இந்தா பிடிங்க. கட நேரம் இருக்கலாம். பிடிக்கிறேன்னா பிடிங்க. நீங்க எனக்கு இங்கே கல்ல ஏதோ குத்தி இல்லை இருக்கலாம், எதுவுமே இருக்கலாம்.
சரியா சரியா இருக்கும் இருக்கும் நம்மளுக்கு.
முட்டுக்காலில் குத்திட்டு கல்ல
ஐயோ ஐயோ என்ன வச்சு?
என் கையை கூட இருந்து குத்திட்டு கல்ல
சரி விடுங்க. ரோசா ரோசா பொண்ணு அளவு பாத்தீங்க, வர வர பாசம் குறையுது சேர்ந்துடானுக்கு என்னில வடிவா இருக்கு.
என்னது இதோ அவியல்டா அதுக்குள்ள வச்சது தான் நான் எல்லாம்.
உண்மைக்குமே சாக்லேட்டை பாப்பா இங்கே வேணும். உண்மைக்குமே சாக்லேட் நான் டெய்லி செந்திரனை கேட்குறேன் நானே. என்ன இந்த சாக்லேட் டெய்லி யாருக்கா நான் போய் பார்த்துட்டும் காட்டுறானே.
இது
என்ன
இல்லை, அது பொழுத்தின் உடைக்கல.
பா
உடைக்க இல்லாத.
ம்
சரி இது அப்போ உங்களுக்கு புறா நாங்கள் வச்சு சாப்பிடணும் பேரு.
வையுங்க காட் அதை பார்க்கல நீங்கள்.
சரி ஆ சரி. ஆ உங்களோட இதயத்தை தந்திருக்கீங்களோ?
அது ரெண்டாம் நாத்து உடைஞ்சிருக்கு இந்த கிச்சன் இல்லாமல்
உண்மைக்கே நல்லா இருக்கு. மற்றது பார்த்தீங்கன்னா இது ஒரு சாக்லேட்.
ரெண்டு கிடக்கு.
உண்மைக்குமே இதெல்லாம் நான் வெளிநாட்டுல இருந்து வந்து பார்த்துருக்கு இந்த சாக்லேட்.
இது இங்கே கிடக்கு தான்.
இந்த தானே தெரியும். உண்மைக்குமே இது ஒன்று நல்லா இருக்கு. இது நான் வாங்கி கொடுத்த மாதிரி பார்த்து வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். இதுல எத்தனை? ரெண்டு. எப்படி சேர்ந்தோம்? இது மூன்று வச்சு தந்திருக்கணும்.
மூன்று இங்கே மேலேருந்து எடுங்கோ, நீங்கள் அடியிலேருந்து எல்லாம் எடுக்கிறீங்க.
ஓகேயா? சரியா, 4 சாக்லேட். இங்க வேறுங்க. இதுல
உச்ச பிக்கிறாள்.
எனக்கு எது பிடிக்குமான்னு தெரிஞ்சு செந்திரமா இங்கே வந்திருக்கேன். இதுல 3 சாக்லேட். இது ஒன்று. இது நல்ல டேஸ்ட். இதெல்லாம் எனக்கு கண்ணுக்கு தெரியாது சாக்லேட். இவ்வளோ நாளாக இங்கே இருந்தேன்னு தெரியாது. இதெல்லாம்
எனக்கும் தெரியாது.
எல்லாம் ஆஸ்பத்திரியில இருந்து இன்றைக்கு தான் வந்திருக்கு போல இருக்கு.
அப்படி போலாங்க இருக்கு. இதெல்லாம் ஏன் இப்படி ஒட்டி விட்டுருக்கு?
அது பக்கத்துல இருந்து வந்தது.
ஒரு ஒரு கண்ட ஒரு ஒரு கண்ட சுவை எடுபடாம
அதுதான் சொன்ன அப்புறம் இங்கே வேறுங்க. இந்த சாக்லேட் தான் ஃபுல்லா கீழே வச்சுட்டு அவையில் மேலால சும்மா ஒன்று ரெண்டு வச்சிருக்கணும். நைஸ்.
தோசை எவ்வளோ வேண்டும்?
ஏன் இப்படி சொல்றீங்க? கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் இதுல ரெண்டு.
எவ்வளோ வரும்?
சரி ஓகே. இங்க வேறுங்க.
இதெல்லாம் அக்கா ரெண்டு ஒரு நாளே முடிச்சிருக்கீங்க.
இது ஒன்று இதுதான் இருப்போம்.
கிண்டர் ஜாய்.
இது இது கிண்டட்டாங்க.
அடுத்து இது கிண்ட டைம் சில நேரமும் அந்த கதைகளுக்கு தான் சரி தான்.
கிட்னா டாய்
நீங்க கொண்டு சாப்பிடுங்க.
ஏன் எனக்கு போக வேண்டாம்.
ஏன் என்ன கூட ரெண்டோ?
ம் ஒரு கூட தான், ஒரு பிக்காங்கிறேன்.
வா வடிவா இருக்கான கூட நல்லா இருக்குல்ல.
கூடைக்கு தான் காசு போல எனக்கு.
ஓ இந்த கூட மட்டுமே 700 ரூபா பின்னுக்கு விலை இருக்கு.
அது விழாமலா
ஆனால் வாங்கியிருக்கணும் போலடா காவியம்.
அப்படி போடலாங்க.
விழாம்போ 5000 ரூபா வரும்.
சரி நாங்கள் போடுவோம் என்ன போட்டுட்டோ சாப்பிடுவோம்.
ம்
ஒன்று எடுத்து இதை சாப்பிடுவோம் ரெண்டு பேரும். இந்தாங்க.
ம்
கொஞ்சம் வாங்கி தந்த கொண்டு நான் சாப்பிட இல்லை வரும். செஞ்சிடும்.
விழாங்கள நீங்க வாங்கி தந்தீங்க ரெண்டும் சாப்பிடுவோமா? அதுல உண்ட
அப்படியா?
நல்லா இருக்கும் உண்மைக்குமே. செந்திரன் கிஃப்ட் எல்லாமே நல்லா இருக்கும். சந்தோஷமாங்கடா இவ்வளோ கண்டஸை பார்த்ததுல. இந்த ஹேண்ட்பேக் இதே மாதிரி இதை பார்த்ததுல கொஞ்சம் தெரியாத சந்தோஷமா இருக்கு.
என்னையும்
என்ன வீடியோ முடிப்போமே நீ நிக்கலாம் ஆகுறதோ?
இதாங்க என்ன திண்ணையில் இருந்தீங்க பார்த்தீங்க?
சரி, அப்படிப்போம்.
சும்மா கோவிக்கிறீங்களா? உங்களை கண்ட திண்ணையில் இதான் பிரச்சனை பார்த்தீங்கன்னு, இதான் பிரச்சனை எனக்கு தெரியும் தானே.
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை. சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போமே.
இவனு வேறு ஆக்களும் இல்லை தானே வர்றதுக்கு.
அவ்வளோ தூரம் இல்லை தானே, நாங்களே வெட்டி கேட்கலாம் சாப்பிடும்.
அம்மாவுக்கு மேலே அதான் பெரிய இல்லாமல்.
சரி, அப்போ நாங்களும் இதோட அப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னொரு புதிய வீடியோவில் பாய்.
நாளை சந்திப்போம். பாய்.